Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பிரியமான பிள்ளைகள். இன்றைய தியான வசனம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி. தியானம். நாம் ஆராதிக்கும் தேவன் அன்புள்ளவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆதலால் மனிதகுலம் பாவத்திலே மாண்டு அழிந்து போகாமல் விடுதலை அடையும்படிக்கு தம்முடைய ஒரே பேறான குமாரனை இவ்வுலகிற்கு தந்தார். இழந்து போன திவ்ய சுபாவத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் வழியை உண்டு பண்ணி அவரோடு நாம் என்றென்றும் வாழும்படிக்கு சித்தமுள்ளவராக இருக்கின்றார். அவருடைய திவ்ய சுபாவங்களிலே மாறுதல் ஏதும் இல்லை. அவர் அன்புள்ளவராக இருப்பது போல நாமும் அன்புள்ளவர்களாக இருக்கும்படி விரும்புகின்றார். அவர் கிருபை நிறைந்தவராக இருப்பது போல நாமும் கிருபை நிறைந்தவர்களாக வாழும்படிக்கு விரும்புகின்றார். அது மட்டுமல்ல, அவர் பரிசுத்தமும் நீதியும் உள்ளவராக இருப்பது போல நாமும் பரிசுத்தமும் நீதியும் உள்ளவர்களாக இருக்கும்படிக்கு அவர் விரும்புகின்றார். ஆனால் இன்று சில விசுவாசிகள் கூட நாங்கள் மறுபடியும் பிறந்தவர்கள், ரட்சிப்படைந்தவர்கள், எப்படியும் பரலோகம் சென்று விடுவோம் என்று பரிசுத்த அலங்காரத்தை தள்ளிவிட்டு இந்த உலகத்தின் தத்துவங்களை தேவனுடைய போதனையாக்கிக் கொண்டு அவருடைய பரிசுத்தத்தையும் நீதியையும் அசட்டை செய்கின்றவர்களாக மாறிவிடுகின்றார்கள். நாம் அவருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக வாழும்படிக்கு நம்மை வேறு பிரித்தார். நல்ல தகப்பன் தன்னுடைய பிள்ளைகள் தம்மை போல நல்ல சுபாவமுடையவர்களாக இருக்கும்படிக்கு விரும்புவது போல நம்முடைய பரமபிதாவும் அவருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக நாம் திவ்ய சுபாவம் உள்ளவர்களாகவே வாழும்படிக்கே விரும்புகின்றார். கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்புக்கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். அவர்களால் ஒளிப்படத்தில் செய்யப்படும் கிரியைகளை சொல்லுகிறதும் அவலட்சணமாயிருக்கிறதே என்று பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கின்றோம். எனவே இந்த உலகத்தால் உண்டான கலப்படமான போதனைகளை பின்பற்றாமல் சத்தியத்தின் வழியிலே நடந்து இடுக்கமான வாசல் வழியிலே நுழையுங்கள். ஜெபம் செய்வோம். அன்பில் என்னை பரிசுத்தனாக்க சித்தம் கொண்ட தேவனே, நான் மறுபடியும் தர்க்கம் பண்ணுகின்றவனாகவும் மன கடினம் உள்ளவனாகவும் மாறி விடாதபடிக்கு என் மனக்கண்களை பிரகாசிப்பிக்கச் செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.